தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே திருப்பேணு பெருந்துறை திருப்பதிகத்தில் விளக்கமும் இந்த பதிவில் இடுகிறேன். திருச்சிற்றம்பலம். பைம்மா நாகம் பன்மலர் கொன்றை பன்றி வெண் கொம்பொன்று பூண்டு செம்மாந் தையம் பெய்கென்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்வர் அம்மா நோக்கியவன் தளிர்மேனி அரிவையோர் பாகம் அமர்ந்த பெம்மா நல்கிய தொல்புகழாளர் பேணு பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: திரு பேணு பெருந்துறை இறைவர் படம் பொருந்திய பெரிய நாகம், பல மலர்களோடு இணைந்த கொன்றை மலர், வெண்மையான பன்றி கொம்பு ஆகியவற்றை அணிந்து செம்மாப்பு உடையவராய் பலர் இல்லங்களுக்கும் சென்று ஐயமிடுக என்று கேட்டு ஐயமிட்ட கடமையாளர்களுக்கு செல்வமாயிருப்பவர். அழகிய மான்விழி போன்ற விழிகளையும் தளிர் போன்ற மேனியையும் உடைய உமை அம்மையை ஒரு பாகமாக கொண்ட தலைவர், நிலைத்த பழமையான புகழ் உடையவர். அடுத்து மூவருமாகி இருவருமாகி முதல்வனுமாய் நின்ற மூர்த்தி பாவங்கள் தீர்தர நல்வினை நல்கி பல்கண நின்று பணிய சாவமதாக்கிய மால்வரை கொண்டு தன்மதியின் மூன்றும் எரித்த தேவர்கள் தேவர் எம்பெருமானார் தீதில் பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: குற்றமற்ற பேணு பெருந்துறையில் விளங்கும் எம்பெருமானார் அரி, அயன், அரண் ஆகிய முத்தொழில் செய்யும் மூவருமாய் ஒடுங்கிய உலகை மீளத் தோற்றும் இறை சிவன், சக்தி ஆகிய இருவருமாய் அனைவருக்கும் தலைவருமாய் நின்ற மூர்த்தி ஆவார். நம் பாவங்கள் தீர நல்வினைகளை அளித்து 18 கணங்களும் நின்று பணிய மேரு மலையை வில்லாக கொண்டு மும்மதில்களையும் எரித்து அழித்த தேவதேவராவார். இனி செய்பூங்கொன்றை கூவிள மாலை சென்னியுள் சேர்ப்புனல் சேர்த்தி கொய்பூங்கோதை மாது உமைபாகங் கூடிவோர் பீடுடை வேடர் கைபோனான்ற கனிகுலை வாழை காய்குலையிற் கமுகு ஈன பெய்ம்பூம் பாளை பாய்ந்திழி தேறல் பில்கு பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: யானையின் கை போன்ற நீண்ட வாழை குலையில் பழுத்த பழங்களிலும் காய்த்த குலைகளிலும் கமுக மரங்களின் பூம்பாளைகளில் ஒழுகும் தேன் பாய்ந்து பெருகும் பெருந்துறை இறைவர் கொன்றை பூ மாலை கூவிள மாலை அணிந்த தலையில் கங்கையை ஏற்று பூமாலை சூடிய உமையை தம் உடலின் ஒரு பாகமாக கொண்டு அதனால் ஒப்பற்ற அம்மையப்பர் என்ற பெருமையுடைய உருவினராவர். இனி நிலனொடு வானும் நீரொடு தீயும் வாயுவமாகி ஓர் ஐந்து புலனொடு வென்று பொய்மைகள் தீர்ந்த புண்ணியர் வெண்பொடி பூசி நலனொடு தீங்கு தானலதின்றி நன்கெழு சிந்தையராகி மலனொடு மாசும் இல்லவர் வாழும் மல்கு பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: நிலம், வானம், நீர், தீ, காற்று ஆகிய ஐம்பூதங்களின் வடிவாய் ஐந்து புலங்களை வென்றவராய் பொய்மைகள் இல்லாத புண்ணியராய் வாழும் இறைவர் திருவெண்ணீறு அணிந்து நம்மையும் திண்மையும் சிவனால் அன்றி வருவதில்லை, நம்முடைய அம்மையப்பனால் அன்றி வருவதில்லை என்ற நல்லுள்ளங்கொள்பவராய் மல மாசுகள் தீர்த்தவராய் வாழும் அடியவர்கள் நிறைந்த பேணு பெருந்துறையார் ஆவார். இனி பணிவாயுள்ள நன்கெழு நாவின் பத்தர்கள் பத்திமை செய்ய துணியார் தங்கள் உள்ளம் இலாத சுமடர்கள் சோதிப் பரியார் அணியார் நீலம் ஆகிய கண்டரு அரிசில் உறிஞ்சுக அரைமேல் மணிவாய் நீலம் வாய்க்கமழ் தேரன் மல்கு பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: அரிசிலாற்றின் அலைகள் மோதும் கரையில் அமைந்ததும் நீல மணி போலும் நிறம் அமைந்த குவளை மலர்களின் வாயிலிருந்து வெளிப்படும் தேன் கமழ்ந்து நிறைவதுமாகிய பேணு பெருந்துறை இறைவர் பணிவுடைய துதிப்பாடல்கள் பாடும் நன்மை தழுவிய நாவினுடைய பக்தர்கள் அன்போடு வழிபட எளியர். துணிவற்றவர்களாய் தங்கள் மனம் பொருந்தாத அறியாமை உடையவர்களாய் உள்ளவர்கள் பகுத்தறிவதற்கு அரியவர். அழகிய நீல நிறம் பொருந்திய கண்டத்தை உடையவர். இனி எண்ணார் தங்கள் மும்மதில் வேவ ஏவலங் காட்டிய எந்தை விண்ணோர் சார தன்னருள் செய்த வித்தகர் வேத முதல்வர் பண்ணார் பாடல் ஆடல் அறாத பசுபதி ஈசன் ஓர் பாகம் பெண்ணாயனாய வார்சடை அண்ணல் பேணு பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: திரு பேணு பெருந்துறை இறைவர் தம்மை மதியாதவரான அசுரர்களின் முப்புரங்கள் எரித்து அழித்து வில்வன்மை காட்டிய எந்தையராவர். தேவர்கள் வழிபட அவர்களுக்கு தமது அருளை நல்கிய வித்தகராவார். வேதங்களின் தலைவராவார். இசை நலம் கெழுமிய பாடல்களோடு ஆடி மகிழும் பசுபதியாய ஈசனும் ஆவார். ஒரு பாகம் பெண்ணுமாய் ஒரு பாகம் ஆணுமாய் விளங்கும் நீண்ட சடைமுடி உடைய தலைவராவார். இனி விழையாருள்ள நன்கெழு நாவில் வினை கெடவே தமராங்கம் பிழையா வண்ணம் பண்ணிய வாற்று பெரியோர் ஏத்தும் பெருமான் தழையார் மாவில் றாழ்கனி உந்தி தண்ணரிசில் புடை சூழ்ந்து குழையார் சோலை மென்னடை அன்னங் கூடு பெருந்துறையாரே.
இதற்கு விளக்கம்: தழைத்த மாமரத்திலிருந்து உதிர்ந்த பழங்களை உருட்டி வரும் தண்ணிய அரிசிலாற்றின் கரை அருகே சூழ்ந்து விளங்கும் தளிர்கள் நிறைந்த சோலைகளில் மெல்லிய நடையை உடைய அன்னங்கள் கூடி விளங்கும் திரு பேணு பெருந்துறை இறைவர் விருப்பம் பொருந்திய உள்ளத்தோடு நன்மை அமைந்த நாவின் கண் தம் வினை கெட நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் பிழையின்றி முன்னோர் ஓதி வரும் முறையில் பெரியோர் ஓதி ஏத்தும் பெருமானாராவார். இனி பொன்னங்கானல் வெண்டிரை சூழ்ந்த பொருகடல் வேலி இலங்கை மன்னல் ஒல்க மால்வரை ஊன்றி மாமுரணாக முன் தோளும் முன்னவை வாட்டி பின்னருள் செய்த மூவிலை வேலுடை மூர்த்தி அன்னங்கன்னி பேடையோடு ஆடி அணவு பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: ஆணன்னம் கன்னிமையுடைய பெண் அன்னத்தோடு ஆடியும் கூடியும் மகிழும் பேணு பெருந்துறை இறைவர் அழகிய கடற்கரை சோலைகளும் வெண்மையான கடல் அலைகளும் சூழ்ந்துள்ளதும் நாற்புறங்களிலும் கடல் அலையே வேலியாக உடையதுமான இலங்கை மாநகர் மன்னனாகிய இராவணன் தளர்ச்சி அடையுமாறு பெரிய கயிலை மலையை கால் விரலால் ஊன்றி அவனுடைய சிறந்த வலிமையுடைய மார்பும் தோள்களும் வலிமை குன்றுமாறு செய்து பின் அவனுக்கு அருள்கள் பல செய்த மூவிலை வேலையுடைய மூர்த்தியாவார். நீ புள்வாய் போழ்ந்து மாநிலங்கீண்ட பொருகடல் வண்ணனும் பூவின் உள்வாய் அல்லி மேலுறை வானும் உணர்வறியான் உமை கேள்வன் முள்வாய் தாளின் தாமரை மொட்டின் முகமலரக் கயல் பாய கள்வாய் நீலங் கண்மலர் ஏய்க்கும் காமர் பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: முட்களை உடைய தண்டின் மேல் தாமரை மொட்டு இனிய முகம் போல மலர அதன் கண் கயல் மீன் பாய தேனை உடைய நீலமலர் கண் மலரை ஒத்துள்ளதால் இயற்கை மாதர்களின் மலர்ந்த முகங்களைப் போல தோற்றம் தரும் பேணு பெருந்துறையில் உள்ள இறைவர் கொக்கு வடிவம் கொண்ட பகாசுரனின் வாயை பிளந்தும் நில உலகைத் தோண்டியும் விளங்கும் கடல் கண்ணனாகிய திருமாலும் தாமரை மலரின் அக இதழ்கள் மேல் உறையும் நான்முகனும் உணர்ந்து அறிதற்கு அரியவர் உமை அம்மையின் கணவர். இனி குண்டுந் தேரும் கூரைகள் ஐந்தும் கூப்பிலர் செப்பிலர் ஆகி மிண்டும் மிண்டரு மிண்டவை கண்டு மிண்டு செய்யாது விரும்பும் தண்டும் பாம்பும் வெண்டலை சூலந் தாங்கிய தேவர் தலைவர் வண்டுந் தேனும் வாழ்பொழிற் சோலை மல்கு பெருந்துறையாரே. இதற்கு விளக்கம்: இறைவரை குண்டர்களாகிய சமணர்களும் தேரர்களாகிய புத்தர்களும் தம் ஆடைகளை களைந்தும் பல்வகை விரதங்களை மேற்கொண்டும் கைகூப்பி வணங்காதவர்களாய் திருப்பெயர்களை கூறாதவர்களாய் வம்பு செய்யும் இயல்பினராய் வீண் தவம் புரிகின்றனர். அவர்களின் மாறான செய்கைகளைக் கண்டு அவற்றை மேற்கொள்ளாது சிவநெறியை விரும்புமின் யோகதண்டம், பாம்பு, தலைமாலை, சூலம் ஆகியவற்றை ஏந்திய தேவர் தலைவராகிய நம் இறைவர் வண்டுகளும் தேனும் நிறைந்து வாழும் பொழில்களும் சோலைகளும் நிறைந்த பேணு பெருந்துறையில் உள்ளார். இனி கடையார் மாட நன்கெழு வீதி கழுமல ஊரன் கலந்து நடையாரின் சொல் ஞான சம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே. இதற்கு விளக்கம்: வாயில்களை உடைய மாட வீடுகள் நன்கு அமைந்த வீதிகளை உடைய கழுமலம் என்னும் ஊரில் தோன்றியவனும் அன்பொடு கலந்து இன்சொல் நடையோடு பாடுபவனுமாகிய ஞானசம்பந்தன் நல்ல பேணு பெருந்துறை மேவிய வலிய சூலப்படை உடைய இறைவன் திருவடிகளை பரவி போற்றிய இப்பதிகப் பாடல்கள் பத்தையும் ஓதுபவர்கள் எல்லா நன்மைகளும் உடையவராய் மனம் ஒன்றி உலகில் நிலையான வாழ்வினை பெறுவர் என்று ஞானசம்பந்த பெருமான் அருமையாக நமக்கு தந்திருக்கிறார். ஆனந்தமாக பாடி நாமும் எல்லா நன்மைகளும் பெற்று ஆனந்தமாக வாழுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.